செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவின் உடல் அக்கினியில் சங்கமம். இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளாத சுமந்திரன் சாணக்கியன். இலங்கைக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கிய இந்தியா, அயலவருக்கு முன்னுரிமை திட்டத்தில் நிதி. அரச இல்லத்தில் இருந்து மகிந்த கட்டாயம் வெளியேற வேண்டும். பாரிய அளவில் பொது நிதி வீண் விரயமாவதாக சாடும் அனுர. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு இன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்குவோம் என்கிறார் விஜய். பலஸ்தீன கைதிகள் பலர் விடுதலை. வடக்கு காசாவிற்கு திரும்பிய ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடல் இன்று அக்கினியுடன் சங்கமமாகியுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் இறுதி நிகழ்வுகளில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பங்கேற்பதை தவிர்த்திருந்தனர். தமிழரசு கட்சி செயற்பட வேண்டுமாக இருந்தால் பதில் பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள மும்மூர்த்திகளும் பதவி விலக வேண்டும் என தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மத்திய குழு உறுப்பினரும் முல்லைத்தீவு கிளை தலைவருமான சி சிவமோகன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனமானது விழலுக்கு இறைத்த நீராக தமிழ் இனத்தையே அளிக்கும் கோடலி காம்பின் கையில் கிடைத்துள்ளது எனவும் வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் சாடியுள்ளார்.
சிறந்த ஒரு சந்தர்ப்பம் இந்த தேசிய பட்டியல் நமது மாவை சேனாதிராஜா ஐயாவுக்கு கொடுத்திருக்கப்பட வேண்டியது. கொடுத்திருந்தால் இன்று அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து மீண்டும் தலைவர் விட்ட பாதையில் ஒரு தமிழர் அணியை உருவாக்கி அதை செயல்படுத்தி இருப்பார். அதான் அவரது நோக்கமாகவும் இருந்தது. யாரையும் கட்சியை விட்டு கலைக்கும் நோக்கம் அவருக்கு ஒரு காலமும் இல்லை. போனவர்களையும் திருப்பி எடுத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு தேசிய அமைப்பாக நமது தமிழர் தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது முயற்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. பண்டாரவன்னியன் காக்கவன்னியினால் தோற்கடித்தது போல் நவீன காக்கவன்னியர்களால் மாவை தோற்கடிக்கப்பட்டார் என்பதுதான் உண்மை. தேசிய பட்டியல் ஒரு நடைமுறை உண்டு. தேசிய பட்டியல் என்றால் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது அந்த தேசிய பட்டியலும் இணைக்கப்பட வேண்டும். அது தவறினால் அந்த தேசிய பட்டியல் நேரடியாக தேர்தல் திணைக்களத்துக்கு வழங்கப்பட வேண்டும். இது இரண்டும் செய்யப்படவில்லை. அது இமெயிலில் அனுப்பப்பட்டதாக அதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் பொறுப்பானவர்கள் சொல்கிறார்கள். அந்த பட்டியல் அனுப்பி இருந்தால் மாவை சேனாதிராஜா அவர்களின் பெயர் முதலாவது தேசிய பட்டியல் இருந்தது. எனவே அவரை தாங்கள் தோற்றுவிட்டால் தங்களுக்கு எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்ட மேதைகள் உள்ள இவர்களுக்கு தெரியாதா இந்த முறையில் தேசிய பட்டியல் சமர்ப்பிக்க முடியாது இமெயில் என்பது தெரியாதா? இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி. அந்த சதி மூலம் தாங்கள் அந்த தேசிய பட்டியலை தங்களுக்கு சுயநலங்களுக்கு எடுத்திருக்கிறார்கள். இன்று இந்த தேசிய பட்டியல் விழலுக்கு இறைத்த நீராக தன் இனத்தையே சிதைக்கும் கோடரி காம்புகளின் கைகளில் சென்றிருக்கின்றது.
இலங்கைக்கான உதவிக்கென மூன்றாயிரம் மில்லியன் இந்திய ரூபாய் நிதியை இந்திய மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் என்ற வகையில் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த வரவு செலவு திட்டத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான உதவிக்கென கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது மில்லியன் இந்திய ரூபாவை மத்திய அரசு ஒதுக்கியிருந்த நிலையில் இந்த தடவை அந்த தொகை அறுநூற்று ஐம்பது மில்லியன் இந்திய ரூபாவால் உயர்வடைந்துள்ளது. இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அயல் நாட்டிற்கு முன்னுரிமை என்ற கொள்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளி விவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அயல் நாட்டிற்கு முன்னுரிமை கொள்கையின் கீழ் நான்காயிரத்து முன்னூற்று இருபது கோடி இந்திய ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. குறிப்பாக அயல் நாடுகளில் நீர் மின் நிலையங்கள், மின் இணைப்புகள், வீட்டு வசதி, வீதிகள், பாலங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த சோதனை சாவடிகள் போன்ற பாரிய உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அதிகமான நிதி செலவிடப்படவுள்ளது.
புரியாத புதிராக தமது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டிய நிலையில் அரசாங்கத்தின் இழுத்தடிப்புகளாலும் கால தாமதங்களாலும் அந்த பதவி வழங்கப்படாத பின்னணியில் அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெறும் இளஞ்செழியனுக்கான சேவை நலன் பாராட்டு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவரான மூத்த சட்டத்தரணி ஆண்டன் புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் மா இளஞ்செழியனுக்கான பாராட்டு விழா இடம்பெற்றது. முன்னதாக ஏ ஒன்பது பிரதான வீதியில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை அணிவித்து நீதிபதி மா இளஞ்செழியன் வரவேற்கப்பட்டார். வடக்கு கிழக்கு பகுதிகளிலிருந்து சென்ற மேல் நீதிமன்ற, மாவட்ட நீதிமன்ற, நீதவான் நீதிமன்ற நீதிபதிகள், வடக்கு கிழக்கைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் என பலரும் அவரது இருபத்தி ஏழு வருட நீதித்துறை சேவையை பாராட்டி கௌரவிப்புகளை வழங்கியிருந்தனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய மா இளஞ்செழியன், தமக்கான பதவி உயர்வு மறுக்கப்பட்டமை தொடர்பாக அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்.
ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலிலே நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல்நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன். பன்னிரண்டு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேன்முறையீட்டிலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் நான்கு வெற்றிடங்கள். பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் ஒன்று. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. மேல் நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயதில் அடையும் போது முதலிலே நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை முடிவு உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிராக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கட்டாயம் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டும் என Sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். தேவை ஏற்படும் பட்சத்தில் அவருக்கு பொருத்தமான வீடு ஒன்றை வழங்குவதாக கல்கமோ பகுதியில் இடம்பெற்ற கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
எந்த சூழ்நிலையிலும் மஹிந்த ராஜபக்ச தற்போதைய இல்லத்தை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கப் போவதில்லை எனவும் anura kumara dissanayake திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். முப்பதாயிரத்து ஐநூறு சதுர அடி அளவில் பரந்த வயல் போன்ற வீட்டில் மஹிந்த ராஜபக்ச வசிப்பதாகவும் அந்த வீட்டிற்கு புதுப்பித்தல்களுக்கு மாத்திரம் நானூற்று எழுபது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதிக செலவினங்களை கொண்டதால் அந்த வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறிய போது தாம் பழிவாங்க முற்படுவதாக அவர்கள் கூறுவதாகவும் anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். எனினும் இது பழிவாங்கும் செயற்பாடு அல்லவென கூறியுள்ள Sri lanka ஜனாதிபதி பொதுமக்களின் பணத்தை வீண் விரயமாக்க வேண்டாம் என்றே கூறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பல ஆண்டுகளாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்ட ஜனாதிபதி தனிப்பட்ட வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவதானது கடினமான மற்றும் எச்சரிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டிய பணி எனவும் பிப்ரவரி மாதத்திலேயே அனைவரும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முயன்றால் டாலருக்கான தேவை அதிகரிக்கும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். டாலரின் பெறுமதி அதிகரிப்பு மற்றும் புதிதாக விதிக்கப்பட்ட வரிகள் காரணமாக வாகன விலைகள் உயர்ந்துள்ளதாக anura kumara dissanayake மேலும் கூறியுள்ளார்.
விலை நிர்ணய சூத்திரத்தின் பிரகாரமே எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை பிரதிபலிக்கும் வகையிலேயே எரிபொருள் விலை மாற்றங்களை மேற்கொள்ளப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் விலை நிர்ணய சூத்திரத்தை செயற்படுத்துவதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாகவும் எரிபொருள் விலைகள் மாதாந்த அடிப்படையில் மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்படும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். உலக சந்தை போக்குகளுடன் ஒத்துப்போகும் விலை நிர்ணய சூத்திரத்தின் அடிப்படையில் எரிபொருள் விலைகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த முறையை தாம் பின்பற்றுவதாக கூறியுள்ள வசந்த சமரசிங்க மேலும் விலை திருத்தங்கள் அதிகரித்தாலும் அல்லது குறைக்கப்பட்டாலும் தேவைக்கேற்பவே மேற்கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தாம் ஆட்சிக்கு வந்தால் எரிபொருளின் விலையை கணிசமாக குறைப்பதாக anura kumara dissanayakவின் அரசாங்கம் கூறிய போதிலும் தொடர்ச்சியாக எரிபொருளின் விலையை அதி உச்சத்தில் பேணுவது தொடர்பாக மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நேற்று முன்தினமும் லங்கா சூப்பர் டீசலின் விலையை பதினெட்டு ரூபாவால் அதிகரித்திருப்பதாக ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா அரசாங்க சொத்துக்கள் குறித்து இன்று வரை முறையான தணிக்கை நடத்தப்படவில்லை என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி எம் சி விக்ரம் ரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் கைத்தொழில் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட செயலமர்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்க சொத்துக்களின் விவரங்களை ஒரே இடத்திலிருந்து எடுக்க முடியும் என்று யார் உத்தரவாதம் அளிக்க முடியும் என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி எம் சி விக்ரமரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு அதிகாரிகள் தமது கடமைகளை முறையாக செய்யாததால் இதுபோன்ற நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எந்த அரசியல்வாதிகளோ அல்லது அமைச்சர்களோ அதில் சம்பந்தப்படவில்லை என நிரூபிக்க முடியுமா என கணக்காய்வாளர் நாயகம் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கணக்காய்வு பணிகளை அரசு அதிகாரிகள் தாமாகவே செய்கின்றனர் எனவும் அப்படியானால் அவை அனைத்தும் ஒரே இடத்தில் ஏன் இல்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குறைந்தபட்சம் அரச வாகனங்களின் எண்ணிக்கையை தம்மிடம் கூற முடியுமா எனவும் தணிக்கை செய்யப்பட்டிருந்தால் அவை ஆவணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் டபிள்யூ பி எம் சி விக்ரமரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அண்மைய தணிக்கை அறிக்கைகளில் அதிகளவு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன எனவும் கணக்காய்வாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
விசேட தேவையுடைய சமூகத்தினரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக நாடாளுமன்றத்தில் குழு ஒன்றை உருவாக்குவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். சைகை மொழியை தேசிய மொழியாக்கும் சட்டம் மூலம் விரைவாக நிறைவேற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை விசேட தேவையுடைய அமைப்புகளின் ஒன்றியத்தின் உறுப்பினர்களால் சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
விசேட தேவையுடையோரின் அமைப்புகளது ஒன்றியத்தினருக்கும் ஸ்ரீலங்கா சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கும் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது விசேட தேவையுடையவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டது. விசேட தேவையுடையவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுயாதீன ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவின் உடல் அக்கினியில் சங்கமம். இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளாத சுமந்திரன் சாணக்கியன். இலங்கைக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கிய இந்தியா. அயலவருக்கு முன்னுரிமை திட்டத்தில் நிதி. அரச இல்லத்திலிருந்து மகிந்த கட்டாயம் வெளியேற வேண்டும். பாரிய அளவில் பொது நிதி வீண் விரயமாவதாக சாடும் அனுர. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு இன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்குவோம் என்கிறார் விஜய். பலஸ்தீன கைதிகள் பலர் விடுதலை. வடக்கு காசாவிற்கு திரும்பிய ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.